அம்மா அப்பா வயசாகும்போது என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாது? இன்னைக்கு நம்ம வாலிப பிள்ளைகள், வாலிப கன்னி குட்டிகள், செல்ல பிள்ளைகள், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பாங்க சொல்றீங்களா இந்த வேர்டு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பைபிளில் வசனம் இருக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியவில்லை என்று சொல்லுகிற பிள்ளைக்கு ஒன்றும் தெரியவில்லை. அடிக்கடி நம்ம பிள்ளைகள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அம்மா அப்பாவை இந்த வார்த்தை சொல்றீங்கனால என்ன அர்த்தம்? பாவம், அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரிலன்னு அர்த்தம். பாவம். என் சர்ச்சில் ஒரு நீல பெரம்பு வச்சிருக்கேன். இருக்கா இங்க? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஆமா, கொண்ட வச்ச பெரம்பு. நான் ஸ்கூல் படிக்கும்போது சாரு முடி கொஞ்சம் நீளமாக வளர்த்துட்டா, இல்லை நீளமாக வளர்த்துட்டா கொஞ்சம் ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா வாசல்லையே அந்த பெரம்பு வச்சு தானே நிற்பார். அப்படின்னா sir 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 அப்படின்னு. இல்லை, எனக்கெல்லாம் ஆசையாக இருக்குது சர்ச்சு வாசலில் நிற்கணும்னு. Pastor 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 pastor, அடுத்த வாரம் ஒழுங்கா வந்துடுறேன் பாஸ்டர். Boat boat. நம்ம ஆள் வேற வேட்டியில நிக்காரு பாருங்க, வேற லெவல்ல நிக்கிறார். தோத்திரம். புரியுதா? எதனாலே நாங்கள் அலட்சியம் பண்ணோம் என்று கேட்கக்கூடாது. தயவுசெய்து சொல்றேன், மோசமான ஆவி அது. யாரையும் அற்பமா எண்ணிராதீங்க, யாரையும் அலட்சியமா நினைச்சிடாதீங்க, யாரையுமே அலட்சியமா பார்த்துறாதீங்க. என்ன அம்மா அப்பா, நீ வயசான அம்மா அப்பாவெல்லாம் எத்தனை அடி அடிக்கிற அந்த வீடியோலாம் பார்க்குறேன், ரொம்ப துக்கமாக இருக்கு. அப்பா அம்மாவை அப்படி அடி அடிக்கிற பிள்ளைகள். ஒரு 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 நியூஸ் படித்தேன், அந்த வீடியோவும் பார்த்தேன். டெய்லி அவங்க அப்பாவுக்கு அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. டெய்லி பெட்ல இருந்து விழுந்துட்டே இருக்காரு. அவங்க பையன் பார்க்குறான், என்னப்பா டெய்லி உனக்கு பிளட்டு வந்துட்டே இருக்கு, டெய்லி அடிபட்டுட்டே இருக்க. என்ன அவன் ஒய்ஃப் சொல்கிறா, விழுந்துடுறாங்க, பெட்லேருந்து விழுந்துடுறாங்க, பெட்லேருந்து விழுந்துடுறாங்கன்ட்டு. கடைசியில் பார்த்தா ஒய்ஃபுக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் இவர் ஒரு கேமராவை செட் பண்ணிட்டாரு. ஆமாம், சீக்ரெட்டாக அப்பா பெட்டுக்கு பக்கத்தில் செட் பண்ணிட்டார். கடைசியில் பார்த்தா வீட்டுக்காரி அடிக்காலே அடி மாமனாரே வெளுத்துட்டா. பார்த்து ரொம்ப துக்கப்பட்டார் அந்த மனுஷன். தினந்தோறும் மாமனாருக்கு அவ்வளோ அடி.
ஒரு தகப்பன். நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தின் பலனை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவினால் நித்திய ஜீவன் அறுப்பான். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரமா இருப்பான். எதை விதைப்பாயோ அதை அறுப்பாய். எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவா. கல்வாரி சிலுவை அண்டிடுவாய். கர்த்தரை நம்பியே தப்பிடுவா. கவனம், நீங்க எதை அலட்சியம் பண்றீங்களோ ஒரு நாள் உங்களை அலட்சியம் பண்ணும். ஆமே. எனக்கு ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். எங்க அப்பாவை ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் அற்பமா அந்த ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பாவை கோவப்படு, சும்மா இருங்கப்பா அப்படின்னு ஒரு அலட்சியமாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என் பிள்ளை வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் என் மகன் அதை என்கிட்ட காமிச்சான் பாருங்க. அப்போ எனக்கு கோவம் வரல, எனக்கு ஆவியானதான் பேசினார். நீ விதைச்ச அறுக்கிற. நம்ம என் பிள்ளைகள் அப்படி இல்லை, அப்படி கிடையாது. அந்த மாதிரி பிள்ளைகள் இல்லை. எனக்கு பயப்படுங்க, என்னை மரியாதையாக வச்சுருக்கோங்க, அன்பாக இருப்பாங்க, பயங்கரமாக கீழ்ப்படிங்க. ஆனால் அந்த சூழ்நிலையை கர்த்தர் காண்பிக்கிறார். நீ எதை விதைச்ச? ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பெரிய பெரிய காரியத்தை மாற்றணும்னு போராடுவோம், சில சின்னதை விட்டுருவோம். இந்த உபவாச நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு பேசுகிறார். எந்த விஷயத்தில் அலட்சியம் பண்ணிடாதீங்க. ரட்சிப்பு அலட்சியம் பண்ணிடாதீங்க. தகப்பன் தாயை அலட்சியம் பண்ணிடாதீங்க. ஏசா அவனுக்கு கொடுக்கப்பட்ட விலையேறப்பட்ட சேஷ்ட புத்திர பாகத்தின் ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணினான். கர்த்தர் கொடுக்கிற விலையேறப்பெற்ற நன்மைகளை சீ அப்படின்னு அலட்சியம் பண்ணிடாதீங்க. அப்பா அம்மா ஒரு விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம் இல்ல, குடும்பம் ஒரு விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம், கணவன் மனைவி ஒரு விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம், சபை ஒரு விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம். உங்கள் தகப்பனார் உங்களை நடத்துகிறவர் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட விலையேறப்பெற்ற ஒரு காலம் ஒரு நாளும் யாரையும் நீங்க அலட்சியமாவோ அற்பமாவோ எண்ணிராதீங்க. இது அமலேக்கின் ஆவி. எங்க தேடி போனாலும் இளைப்பாறுதல் வராது. இளைப்பாறுதலை பெற்றதற்கு பின்பாக நீ அமலேக்கை அழிக்க சங்காரம் பண்ண மறந்துடாத. To be continue tomorrow. Let's pray. ஜெபிக்கலாம். கண்களை மூடுவோம். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்போம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.